இருக்கிறோம். ஏஜ் லிமிட் வந்து
ஃபேமிலி நீட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றவங்களுக்கு உடனடியா வேலை வேணும் அப்படின்னா அவங்களுக்கு தனி. அதனால என்ன பண்றாங்க, எல்லா கம்பெனிஸோட ஹெச்ஆரையும் ஒரு இடத்துல வர வச்சு
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் மாதாந்திர தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மையத்தில் மாதந்தோறும் இரண்டாவது வெள்ளிக்கிழமை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு தொழிற்சாலைகளுக்கான தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் மாவட்ட துணை இயக்குனர் அருணகிரி தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் டிவிஎஸ், மதர்சன் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பல்வேறு முன்னணி தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டன. இதில் சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேலை நாடும் பட்டதாரிகள், இளைஞர்கள், பெண்கள் என பதினெட்டு வயதில் இருந்து முப்பது வயதுக்குட்பட்டோர் பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
ஒர்க்கர்ஸ் எல்லாமே மேல் தான் தேவைப்படுறாங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்கள் ஸ்டாலில் வந்து பாருங்கள்.
சிங்கோனியோகம் மதர்சன் சிங்கோனியோகம் மதர்சன் வந்து மொபைல் ஃபோன் கன்சல் மொபைல் ரெடி பண்றோம். அதுக்காக அதிக ஃபீமேல் தான் வேணும். தொடர்புக்கு என்னோட கேண்டிடேட்ஸ் யாருன்னா ஃபில்அப் பண்ணிட்டு ஃபார்ம் நீங்களே வச்சிருந்தா. எல்லோருக்கும் வணக்கம். பிரம்மா அசோசியேஷன் மதர்சன் கம்பெனிக்கு ஆள் இருக்கிறோம். ஏஜ் லிமிட்.